மெய்த்தமிழ் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மங்களன் மங்கள்ல கிஃப்ட் செக்ஷன் ஐட்டம் நிறைய இருக்கு, அதை பார்க்க போறோம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது புத்தர். ரெண்டு அடியில இருந்து உங்களுக்கு ஒன்னே முக்கால், ஒன்றரை அடி, ஒரு அடியில இருந்து இருக்கு. ஒயிட் கலர்ல இருக்கு. இது வந்து மேல இருக்கிறது வந்து உங்களுக்கு நத்தை நூத்தி எட்டு நத்தை உட்காந்துருக்கும், இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது வந்து மார்பிள் பவுடருங்கண்ணா. உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு கலர்ல வேணும்னாலும் கலர் இருக்கு. ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலந்த மாதிரி எல்லா கலர்லயும் இருக்கு. ப்ளூ கலரு இந்த மாதிரி இருக்கு பாருங்க, இந்த கலர்லயும் இருக்கு.
இது எத்தனை அடிங்க?
இது ஒரு அடி வருங்கண்ணா.
ஒரு அடி வரும்.
இதே உங்களுக்கு ஒயிட் அண்ட் கோல்டுல இருக்கு. அடியில வந்து வுட்டு ஸ்டாண்ட் வச்சு இருக்குங்கண்ணா. கோல்டு வெறும் கோல்டா வேணாலும் இருக்கு, இல்ல ஒயிட் அண்ட் கோல்டு கலந்த மாதிரி வேணாலும் இருக்கு. உங்களுக்கு இது குட்டி புத்தா ஒயிட் கலர்லயும் இருக்கு, இதே ரேடியம்லயும் இருக்கு உங்களுக்கு. இது வந்து நைட்டு க்ளோ ஆகுங்கண்ணா, கிரீன் கலர்ல இருட்டுல.
ரேடியம்னா என்னங்க? ஓ ஓ நைட் டைமில் நல்லா லைட் எரியுற மாதிரி இருக்குங்களா?
ஆ ஆமாங்கண்ணா, கிரீன் கலர்ல க்ளோ ஆகும். இது வந்து மார்பிள் பவுடரு, இது வந்து ரேடியம்.
ஓகே. ஆ.
இது வந்து புத்தர் ஃபேஸ் மட்டும் கலர்லயும் இருக்கு உங்களுக்கு. சைஸ் வேறையா இருக்கு. ப்ளூ கலர் இருக்கு, ரெட் கலர் இருக்கு, சைஸ் வேறையா இருக்கு உங்களுக்கு. இது வந்து பிளாக் கலரு, டபுள் கலர் வரும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்சு நல்லா இருக்கும். கையில இருக்க மாதிரி இருக்கு. இதுல கலர் வேறையா இருக்கு உங்களுக்கு. இது வீட்டுல வச்சா அமைதியா இருக்கும்பாங்க. வந்து லாஃபிங் புத்தா, குட்டி புத்தான்னு சொல்லுவாங்க, குழந்தை புத்தான்னு சொல்லுவாங்க. இதுல ரேடியம்லயும் இருக்கு உங்களுக்கு, கலர்லயும் இருக்கு, பிளாக்லயும் இருக்கு. உங்களுக்கு சின்ன சின்ன சைஸ் இருக்குங்கன்னா செட்டாவும் இருக்கு. இது நாலு பீஸ் செட்டா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கு.
இது அன்னப்பறவைங்கன்னா வாஸ்துக்காக வைப்பாங்க வீட்டுல. கிஃப்ட் கொடுக்கவும் யூஸ் ஆகும். இந்த கிஃப்ட்டும் கொடுக்கலாங்கண்ணா. வீட் கோல்டு கோல்டு கலர்ல இருக்கும். இது செட் பீஸுங்கண்ணா. வீட்டு ஷோகேஸ்ல வச்சுக்கலாம், கிஃப்ட்டுக்கும் கொடுத்துக்கலாம்.
இது என்ன மெட்டீரியலுங்க?
கலர் மார்பிள் பவுடருங்கண்ணா.
மார்பிள் பவுடர்.
ஆ பார்க்க நல்லா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். இது அதை விட சைஸ் பெருசுங்கண்ணா. இது உண்டியல் டைப்பு, உண்டியல் இருக்கும் உங்களுக்கு. குபேரர் யானை டைப் இருக்குங்கண்ணா. குபேரர் மாதிரி இதுல காயின் வச்சு இருக்கும். உண்டியல் இங்க காயின் போட்டுக்கலாம், இங்க அடியில ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ரேடியம்னா நைட்டு க்ளோ ஆகும் கிரீன் கலர்ல. உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு இருக்கும், டிசைனும் இருக்கும் உங்களுக்கு.
டிசைனும் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு.
ஆமாங்கண்ணா. இதே உங்களுக்கு மார்பிள் பவுடர்லயும் இருக்கு,
ஓ, ரேடியம்லையும் இருக்கு.
மார்பிள் பவுடர்லயும் இருக்குங்கண்ணா. இதுவும் ஸ்டோன் வச்சு டிசைனா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து வாஸ்துக்காக வச்சுக்கலாங்கண்ணா. இந்த தவக்கால வந்து கிழக்கு வாசல பார்த்து வச்சா நல்லதும்பாங்க. ஸ்டோன் வச்சு இருக்கும் உங்களுக்கு. குதிரையும் உங்களுக்கு வாஸ்துக்காக கிஃப்டாவும் கொடுப்பாங்கண்ணா. அந்த குதிரைய வாஸ்துக்காக காயின் வச்சு குபேரர் காயின் வச்சு இருக்கும். கலர்ல இருக்கு, கிரீன் கலர் இருக்கு, கோல்டு இருக்கு, சைஸ் வேறையா இருக்கு உங்களுக்கு. அடுத்து லக்ஷ்மிங்கன்னா இது ரேடியம் நைட்டு க்ளோ ஆகும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்சு பின்னாடி சக்கரத்தோட இருக்கும். இது ஃபுல்லா உங்களுக்கு க்ளோ ஆகும் இருட்டுல.
ஃபுல்லாகவே.
ஆமாங்கண்ணா.
சரி, இது வந்து ரேடியம் தவிர்த்து வேறு மார்பிள்.
மார்பிள் பவுடர்ல இருக்குங்கண்ணா.
ஓ, இதெல்லாம் மார்பிள் போடுங்களா?
ஆமாங்கண்ணா.
எல்லாமே டிசைன் சூப்பராக இருக்கு. ஆ,
இது மார்பிள் பவுடருங்கண்ணா லக்ஷ்மிலேயே.
ஓ, இதுவும் ஒரு டிசைன்.
ஆமாங்க. இதுலயும் பின்னாடி சக்கரம் வச்சு ஸ்டோன் ஒர்க் வச்சு எல்லாம் இருக்கும்.
ஓகே.
தாமரையில உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், வீட்டில் வைக்க சூப்பராக இருக்கும். வச்சுக்க மட்டும்.
ஆமாங்க. கிஃப்ட்டுக்கும் கொடுப்பாங்க அதிகம்.
ஆ,
இப்ப லக்ஷ்மி சின்ன சைஸ்ல இருக்குங்கண்ணா. மார்பிள்லயும் இருக்கு உங்களுக்கு, ரேடியம்லயும் இருக்கு.
சொல்லுங்க.
இது வந்து ஆதியோகிங்கண்ணா. கார் டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம். உங்க அடியில உங்களுக்கு டேப் கொடுத்தே இருக்கும். இதை எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு வச்சுக்கலாம். பிளாக்ல இருக்கு, ஒயிட் இருக்கு, கோல்டு இருக்கு, சைஸ் வரையாவும் இருக்கு. இது வந்து ஸ்மோக் இதுங்கண்ணா. இங்க வந்து அந்த என்ன ஆஹ் அந்த சாம்பிராணி சாம்பிராணி வச்சோம்னா புகை இப்படி வருங்கண்ணா.
சாம்பிராணி
அதுலயே உங்களுக்கு மாடல் வைஸா இருக்கு.
நிறைய மாடல் இருக்குது.
ஆமாங்க.
சரி. ஆ
அடுத்து விநாயகருங்கண்ணா. சைஸ் வாரியா இருக்கு. அங்க உங்களுக்கு மரத்துல இருக்க மாதிரி இருக்கும்.
ஆஹா.
ஃபுல்லா மார்பிள் பவுடருங்கண்ணா அது ஃபுல்லா.
ஓ, ஆனால் பார்க்க உட்டு மாதிரியே இருக்கு.
ஆமாங்கண்ணா. உட்டு ஃபினிஷிங்கு, ஆனா மார்பிள் பவுடர் தான் அது. இதே உங்களுக்கு ரேடியம்லயும் இருக்குங்கண்ணா. விநாயகரும் ரேடியம்ல இருக்கு. சிம்மாசனத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்கண்ணா. கிஃப்ட் ஐட்டத்துக்கு நல்லா இருக்கும். ரேடியம் நைட்டு க்ளோ ஆகும்.
நைட் க்ளோ ஆகுது.
ஆமாங்க. அதே உங்களுக்கு செம்பருத்தி பூல இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லா செம்பருத்தி பூல உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்க.
ரேடியம்ல டிசைனும் இருக்கு.
ஆமாங்கண்ணா. நிறைய வெரைட்டி இருக்கு.
உங்களுக்கு மார்பிள் பவுடர்லயும் இருக்குங்கண்ணா. இது ஃபுல்லா மார்பிள் பவுடர் தான். இலையிலயும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த கோல்டன் கலர்லயும் இருக்கும்.
எல்லா கலரும் எல்லா டிசைன்ஸ்லையும் இருக்குது.
ம் சைஸ் வேறையா இருக்குங்கண்ணா.
ம்
ரேடியம்ல சின்ன சைஸும் இருக்கு, மார்பிள் பவுடர்ல சின்னது இருக்கு. இது பாருங்க, மரத்துக்கடியில உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், சின்ன சைஸ்.
ஆ
இது லக்ஷ்மிலேயே கோல்டு கலர் வச்சிருக்குங்கண்ணா. இது வந்து உட்டு உட்டு ஸ்டாண்டு கொடுத்து இருக்கும்.
ஆ
இது வந்து சாய்பாபாங்கண்ணா. ஒயிட் கலர்லயும் இருக்கு, உங்களுக்கு கலர்லயும் இருக்கு. இதெல்லாம் மார்பிள் பவுடர் தான். உங்களுக்கு கோல்டு கலர்லயும் இருக்கு. உட்டு ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம் அடியில ஸ்டாண்டு.
இப்போ இதில் சின்ன சைஸ்லேருந்து எல்லா சைஸுமே இருக்குது.
சின்ன சைஸ்ல இருந்து எல்லாம் இருக்குங்க. ம்
ம்
இது கோமாதாங்கண்ணா. உங்களுக்கு சாமி முகம் போட்டது எல்லாமே இருக்கும். லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், பெருமாள்.
இது ரேடியமா?
ரேடியம்ங்கண்ணா. நைட்டு க்ளோ ஆகும்.
இதில் செராமிக்ஸ் இருக்குங்களா?
மார்பிள் பவுடர்ல இருக்குங்கண்ணா. இருக்கு.
சொல்லுங்க.
இதுல லக்ஷ்மி படம் போட்டது இருக்கு.
இதுலேயே லட்சுமி வரும், இதில் பிளைனாகவும் இருக்குது. ம்
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் ரேடியம் தான்.
எதுங்க?
இது ஃபுல்லா ரேடியம் தாங்கண்ணா.
இது ஃபுல்லுமே ரேடியம்.
ம்
ஆ
இது ராதாகிருஷ்ணாங்கண்ணா. இது ஃபுல்லா மார்பிள் பவுட்ரு. இது வந்துட்டு ரேடியம்ங்கண்ணா. நைட்டு க்ளோ ஆகும்.
ம் சொல்லுங்க.
எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா பார்க்க.
இது ஃபுல்லா ராதாகிருஷ்ணாங்கண்ணா. உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கு. சைஸ் சின்னது பெருசு எல்லாமே இருக்கு. இதுல நிறைய மெட்டீரியல் இருக்கு. மார்பிள் பவுடர், ரேடியம், செராமிக் எல்லாத்துலயும் இருக்குங்கண்ணா. கலர் எல்லாம் கலந்து வரும்.
ம்
இதுவும் குபேரருங்கண்ணா. மார்பிள் பவுடரு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இது வீட்டு வாஸ்துக்காக கொடுப்பாங்க. கடையிலயும் வச்சுக்கலாம். கடையில வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கிஃப்ட்டுக்காகவும் கொடுத்துக்கலாங்கண்ணா.
கிஃப்ட்டுக்காகவும் கொடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா. அடியில உங்களுக்கு உட்டு ஸ்டாண்ட் வச்சும் இருக்கு.
ஃபுட்டு ஸ்டாண்ட் வருதுல?
ஆமாங்கண்ணா, உட்டு ஸ்டாண்ட் வச்சு இருக்கும்.
ஆ
இது வந்து எட்டு குதிரை வச்சதுங்கண்ணா. இதுவும் மார்பிள் பவுடர் தான். பார்க்க உட்டு ஃபினிஷிங்ல இருக்கும். அதிகம் கிஃப்ட் கொடுக்கலாம். வீட்டுல வீட்டுல வச்சுக்க ஷோகேஸ் ஐட்டத்துக்கு வச்சுக்கவும் நல்லா இருக்குங்கண்ணா.
சொல்லுங்க.
இது வந்து ரெண்டு குதிரை உள்ளதுங்கண்ணா. இதுவும் மார்பிள் பவுடர் தான்.
ஃபுட்டு ஃபினிஷிங்கு.
ஆமாங்கண்ணா, பார்க்க உட்டு ஃபினிஷிங். இதுல வந்து கோல்டு இருக்கு, ஒயிட் அண்ட் கோல்டு இருக்குங்கண்ணா. இது வந்து அடியில உட்டு உட்டு ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம் எல்லாத்துலயும்.
ஆ
இதுலயே பிளாக் அண்ட் கோல்டு இருக்கு. இது வந்து வாஸ்து மீனுங்கண்ணா. இதெல்லாம் வந்து ஒயிட் மெட்டலுங்கண்ணா. உங்களுக்கு விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, சிவன், பார்வதி, முருகர் எல்லாமே இருக்கும். கருக்காது, கீழே போட்டா உடையாது, கலரும் சேஞ்ச் ஆகாதுங்கண்ணா.
இது விவேகானந்தங்களா?
ஆமாங்கண்ணா. இது சைஸ் வரையா இருக்கு. பெருசு சின்னது எல்லா சைஸும் இருக்கு.
எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
இருக்குங்கண்ணா.
அதாவது விநாயகர் டிசைனும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாங்கண்ணா. வளர்பிறை அந்த மாதிரி விநாயகர் நிறைய இருக்குங்கண்ணா. சிம்மாசனத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
ஆனால் எல்லா சைஸும்.
சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குங்கண்ணா. இடம்புரி வலம்புரி நிறைய இது இருக்கு. இந்த யானை சின்ன சைஸ்ல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
எல்லாமே ஒயிட் மெட்டீரியல்.
ஆமாங்கண்ணா, ஒயிட் மெட்டல், அலுமினியமும் சில்வரும் கலந்தது.
ஆ
கோமா தாங்கண்ணா. உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். இதுவும் ஒயிட் மெட்டல் தாங்கண்ணா.
இதுவும் ஒயிட் மெட்டீரியல் தான்.
ஆமாங்கண்ணா, கலர் சேஞ்ச் ஆகாது உங்களுக்கு. இதெல்லாம் ஷோகேஸ் வச்சிருக்கோங்கண்ணா. மாடலுக்கு எப்படி வைக்கணும் என்னன்ட்டு எல்லாம் வச்சிருக்கோம். அன்னப்பறவையில இருந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, விநாயகர், விளக்கு எல்லாமே இருக்கும். இதுவும் ஒயிட் மெட்டல் தாங்கண்ணா. அதிக பேர் கேக்குறாங்க இதுல பத்த வைக்கலாமா அப்படின்ட்டு. பத்த வைக்கலாங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாது. வாஷபிள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம், கலர் எதுவும் போகாது. உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுலயே மயிலும் இருக்குங்கண்ணா உங்களுக்கு. அதே மாதிரிதான் இதுலயும் சின்ன சைஸ்ல இருந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு இருக்குங்கண்ணா. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. நம்ம இப்ப பார்த்த வரைக்கும் எல்லாமே கிஃப்ட் ஐட்டம் தாங்கண்ணா. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஆ
இது வந்து புளிங்கண்ணா, மார்பிள் பவுடரு. இது வெயிட் கொஞ்சம் வெயிட் இருக்கும். இதுலயும் சைஸ் வேறையா இருக்கு உங்களுக்கு.
மார்பிள் பவுடருங்களா அது?
ஆமாங்கண்ணா, இது ஃபுல்லா மார்பிள் பவுடர், கோல்டு கலர் வச்சு இருக்கும். உங்களுக்கு அம்பேத்கரும் விவேகானந்தரும் ரேடியம்ல இருக்குங்கண்ணா. கிஃப்ட் ஐட்டத்துல ரேடியம் க்ளோ ஆகும். உங்களுக்கு மார்பிள் பவுடர்ல வேணாலும் இருக்கு. காந்தி தாத்தா, பெரியார், காமராஜர் எல்லாமே இருக்கும். கலைஞர் முத கொண்டு இருக்குங்கண்ணா. இது வந்து சோலார் பொம்மைங்கண்ணா. லைட் வெளிச்சத்துக்கு வெயில் வெளிச்சத்துக்கு ரிஃப்ளெக்ஷன் பட்டு ஆடுங்கண்ணா. பூனை இது வந்து வாஸ்துக்காக வைப்பாங்க. பூனைய வாஸ்துக்காக வச்சுக்கலாம்.
எல்லாமே சோலார்.
ஆமா, இது எல்லாமே சோலார் தாங்கண்ணா. கார்க்குள்ள வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல விநாயகர் பார்க்கலாம்.
ம்
உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. உங்களுக்கு இந்த மாதிரி சக்கரம் வச்சு இருக்கும்.
ஓகே ஓகேங்க. இது வுட் ஃபினிஷிங் தான். ம்
வுட்டு ஃபினிஷிங் தாங்கண்ணா, மார்பிள் பவுடர்.
ஆ
சாய்பாபாவும் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே மார்பிள் பவுடர் தாங்கண்ணா.
ஓகே.
இது வெங்கடாஜலபதிங்கண்ணா. உங்களுக்கு சின்னது இருக்கு, பெருசு இருக்கு, சின்னது இருக்குங்கண்ணா. மாடல் வைஸ் தான் இருக்கு.
ம்
இது முருகருங்கண்ணா. இதுவும் மார்பிள் பவுடர் தான். பார்க்க எல்லோ எல்லோ கலர்ல இருக்கும், டபுள் கலர்ல இருக்கும். இது வுட்டு ஃபினிஷிங் மாதிரி தான் இருக்கும். ஜீசஸ்ங்கண்ணா. இதுவும் மார்பிள் பவுடர் தான்.
ம்
முருகர் இருக்குங்கண்ணா, விநாயகர், லக்ஷ்மி இருக்கு, வாராகி இருக்குங்கண்ணா. வாராகிலே உங்களுக்கு கோல்டு கலர்ல இருக்கு, பிரவுன் கலர்ல இருக்கு. இதுலயே உங்களுக்கு சைஸ் பெருசா வேணும்னா பெருசா இருக்குங்கண்ணா. ராதாகிருஷ்ணா இருக்கு, குட்டி கிருஷ்ணர் இருக்காரு. இதுலயே உங்களுக்கு யானையும் இருக்குங்கண்ணா. சைஸ் வரையா சின்னது பெருசு இருக்கு.
ஜீஸ் இதுல சில்வர் மாதிரியும் இருக்குங்கண்ணா. உங்களுக்கு விநாயகர்லயே அந்த எல்லோ கலர் கொடுத்த மாதிரி டபுள் கலர்ல இருக்கு.
ஆ
இதுல ரிட்டன் கிஃப்ட் ஐட்டங்கண்ணா. இது வந்து பீரோல ஒட்டிக்கலாம், பீரோல சாமி ரூம்ல ஒட்டிக்கலாம். இதுல மூணு சைஸ் வருங்கண்ணா. இது எல்லா சாமியும் கலந்து வரும். லக்ஷ்மி, விநாயகர், குபேரலட்சுமி இந்த மாதிரி எல்லா சாமியும் கலந்து இருக்கும். இது வந்து குங்குமச்சிமிழ்ங்கண்ணா.
இது என்ன மெட்டீரியலுங்க?
பிளாஸ்டிக் தாங்கண்ணா, உங்களுக்கு ஃபேன்சியா இருக்கும்.
ஃபேன்சியாக இருக்கும். Okay okay.
குங்குமச்சிமிழ்ங்கண்ணா இது ரெண்டும்.
ரெண்டுமே. ம் சரி ஓகே.
ஆமாம்,
ஆ
இதுவும் குங்குமச்சிமிழ் தாங்கண்ணா. உங்களுக்கு டபுள் இது வச்சது. இதுலயும் சைஸ் வேறையா இருக்கு, நிறைய மாடல் வரும்.
நிறைய மாடல் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே ஓகே.
இது வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பாக்ஸுங்கன்னா வளையல் போட்டு கொடுக்கலாம். வளகாப்பு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கலாம், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு.
ஆமாங்க.
Okay okay.
அதுலயே இது சின்ன சைஸுங்கன்னா இதுவும் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தான். உள்ள இந்த தாலி குங்குமம் எல்லாம் வச்சு தருவாங்களா, அதுக்கு வாங்குவாங்க அதிகம்.
ஆ
இதுலயே உங்களுக்கு சைஸ் நிறைய இருக்குங்கண்ணா. பெரிய சைஸ் இருக்கு, மீடியம் சைஸ், இதுலயே இந்த மாதிரி லோட்டஸ் போட்டது இருக்கு, இந்த ரவுண்ட் டைப்பும் இருக்கு. வாஸ்து மணிங்கன்னா கடையில மாட்டிக்கலாம். நெக நெகட்டிவ் வைப் எடுத்துட்டு பாசிட்டிவ் வைப் தருன்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய வெரைட்டி இருக்குங்கண்ணா. உங்களுக்கு இந்த மாதிரி யானை போட்டதும் இருக்கு, இந்த மாதிரி பட்டாம்பூச்சி போட்டதும் இருக்கு. உங்களுக்கு மல்டி கலர்ல வேணும்னாலும் இந்த மாதிரி கலர்ல இது ஒரு அப்படியே ஒரு செட்டுங்கண்ணா. இது மல்டி கலர்ல இருக்கும்.
மல்டி கலரில் இருக்கும்.
ஒரே ஒரே கலர்ல வேணும்னா இந்த மாதிரி கோல்டு கலர்ல வரும்.
Okay okay.
இது வந்து கீ ஸ்டாண்டுங்கண்ணா, வுட்டு. உங்களுக்கு இதுல நிறைய மாடல் இருக்கும். மீன், புது ஒட்டகம், கிட்டார் எல்லாம் நிறைய இருக்குங்கண்ணா. அண்ணாச்சி பழம் நிறைய இது இருக்கும்.
Okay okay. ஆ
இதுவும் கிஃப்ட் ஐட்டம் தாங்கண்ணா. மார்பிள் பவுட்ரு கல்யாணத்துக்கு கொடுக்கலாம், நிறைய ஃபங்க்ஷன் கொடுக்கலாங்கண்ணா. ரிட்டன் கிஃப்ட் இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். சின்ன சைஸ் எல்லாம் இருக்கு. இது வந்து உங்களுக்கு யானை யானையில இருக்க மாதிரி இருக்கும்.
வா வா.
இதுலயே உங்களுக்கு குதிரை வச்சது இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி செயின் வச்சு இருக்கும், ஸ்டோன் வச்சு எல்லாம் இருக்கும்.
எல்லாமே கிஃப்ட்டு தான். ம் Gift item.
ஆமாங்கண்ணா.
Okay okay. இதெல்லாம் ஃப்ரேம் டிசைனா?
ஆமாங்கண்ணா. சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே இருக்கு. இது வந்து நிச்சயதார்த்தத்துக்கு அந்த தாம்பூலத்தட்டில் வைப்பாங்களே அந்த மாதிரி மாடல் இதெல்லாம்.
ஓகே ஓகே. இதுங்கண்ணா?
இதெல்லாம் பேப்பர் வெயிட்டுங்கண்ணா, பென் ஸ்டாண்டு ரெண்டுமே. இதுல வந்து பென் வச்சுக்கலாம், அது பேப்பர் வெயிட்டுங்கண்ணா. இது எல்லாமே
ஓகே. இதில் ஆர்டின் ஷேப்பும் இருக்குது. ஆ
ஹார்டின் ஷேப்பு, இந்த மாதிரி வண்டி ஷேப்பு நிறைய இருக்கு.
Okay okay. ஆ
இது ஃபுல்லா இரும்புங்கண்ணா. ஷோகேஸ் ஐட்டம். முன்னாடி டிவிக்கு முன்னாடி ஷோகேஸுக்கு வச்சுக்கலாம். இதுலயே உங்களுக்கு பென் ஸ்டாண்டும் இருக்கு. இதுவும் பென் ஸ்டாண்டு தான். ஆமாங்கண்ணா.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
இது ஆமாங்கண்ணா. இது கண்ணாடி வாஸ்துக்காக வைப்பாங்க. இதுலயே ரவுண்ட் ஷேப் இருக்கு, ஸ்கொயர் ஷேப்பும் இருக்கு. இது அப்படியே செட்டுங்கண்ணா தட்டோட.
அப்படியே தனியாக எடுக்கலாமே. ஆ
ஆ தனியாக எடுத்துக்கலாங்கண்ணா.
Okay okay.
இதில் வந்து கார் டேஷ்போர்டில் வைக்கிறதுங்கண்ணா double side Vinayagar.
Double side. ஓ ஓ ரெண்டு பக்கமும் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா. இதில் ரெண்டு சைஸ் இருக்குது, பெருசு சின்னதுங்கண்ணா. Double side Vinayagar.
Okay
இது வந்து ஆஃபீஸ்க்கு யூஸ் ஆகுங்கண்ணா. குளோபு, இது கண்ணாடி.
ஓகே ஓகே
இதுலேயும் சைஸ் வாரியாக இருக்குது. இது வந்து பிரமிடுங்கண்ணா. இதுலேயும் சைஸ் வாரியாக இருக்குது உங்களுக்கு.
ஆ
இது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வைக்கிறதுங்கண்ணா. இங்கே உள்ள ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கழட்டி வச்சுக்கலாம். அங்கே வெளியெல்லாம் ஃபுல்லாக லைட்டு, மூணு லைட் எரியும். இது எல்லாமே அதே மாதிரி தாங்கண்ணா. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வச்சுக்கலாம், லைட்டு, மேஜிக் மிரர்னு சொல்லுவாங்க.
எல்லாமே கிஃப்ட்டு கொடுக்கலாம். ம் ஆ
ஆமாங்க. இது ஃபுல்லாக உள்ள வெளியே வந்து ஃபைபர் கண்ணாடிங்கண்ணா. உங்களுக்கு கோபுரம், விநாயகர், பெருமாள் கோபுரம் இருக்குது. இது வந்து பாட்டு பாடுங்கண்ணா. பாட்டு லைட் செட்டிங் ரெண்டும். இது வந்து நார்மல். இதில் காரில் வைக்கிற மாதிரி இருக்குது, கார் டேஷ்போர்டுக்கு வைக்கிற மாதிரி இருக்குது.
கார் டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி.
ஆமாங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. பிளாக் கலரில் பெருமாள் இருக்குது.
ஆ
இது உள்ள உங்களுக்கு ஃபைபர் கண்ணாடி கொடுத்துருப்பாங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான். உள்ள வந்து ஃபைபர் கண்ணாடி, கீழே போட்டால் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது. கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது, நல்லாயிருக்கும். இதுலேயே டபுள் கலர் இருக்குங்கண்ணா. இது வந்து பிளாக் கலரு, ரெண்டு கலராக ஷேட் ஆகும் உங்களுக்கு இதில்.
ஓ, அது எல்லோ, இது பிளாக்கு. ம்
ஆமாங்க. இதில் ராதாகிருஷ்ணா, விநாயகர், புத்தா நிறைய இருக்கு. பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு.
நிறையாவே இருக்குது. Okay okay
இது வந்து பிளாஸ்டிக் தாங்கன்னா பார்க்க உங்களுக்கு குட் ஃபினிஷிங் இருக்கும். பின்னாடி ஹோல்ஸ் இருக்கும், ஆணியில் மாட்டிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு சாய்பாபா இருக்கு. இதுவும் பிளாஸ்டிக் தாங்கண்ணா.
ஓகே.
இதுலேயே நிறைய இது இருக்குங்க. ஜீசஸ், மக்கா நிறைய இது இருக்கு. இது கிளாக் வச்ச மாதிரிங்கண்ணா. உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்துட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுக்கலாம், கிளாக்கும் வச்சுக்கலாங்கண்ணா. கிளாக் ஓடும். இதுலேயே கிளாக் ஐட்டத்தில் நிறைய மாடல் இருக்கு. மயில் வச்சது நிறைய இருக்கு. அதுலேயே எனக்கு சாமி, அதுலேயே உங்களுக்கு சாமி போட்ட மாதிரி வேணும்னு கேட்டாலும் கடிகாரத்தோட விநாயகர் இருக்கு, ராதாகிருஷ்ணா இருக்கு.
ம்
இதுலேயும் சைஸ் வேறையா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு நிறைய மாடல் இருக்கு கிளாக் வச்சது உங்களுக்கு.
ஆ
இதுவும் பிளாஸ்டிக் தாங்கன்னா பார்க்க உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். ராதாகிருஷ்ணா. இதுலயே உங்களுக்கு விநாயகர், பெருமாள் நிறைய இது இருக்கும் உங்களுக்கு. கலர் வேற கலர், நிறைய கலர் வருங்கண்ணா. நாலு கலர், அஞ்சு கலர் வரும்.
ஆ
குளோபுங்கண்ணா சைஸ் வேறையா இருக்கு உங்களுக்கு. இது அடியில பிளாஸ்டிக் மெட்டீரியல் வரும், அடியில ஸ்டீல் மெட்டீரியல் வருங்கண்ணா. இதுலயே உண்டியல் டைப்பும் இருக்கு. சின்ன சைஸ்ல உண்டியல் டைப் வருங்கண்ணா. அடியில இது ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay okay.
இது வந்து ஸ்டீலுங்கண்ணா. இது வந்து ஸ்டீலு சைஸ் வேறையா இருக்குங்கண்ணா. இந்த மாதிரியே இருக்கு உங்களுக்கு குளோப்.
ஆ.
இது வந்து ஃபுல்லாக மரத்தூள்ல செஞ்சதுங்கண்ணா. உங்களுக்கு கடிகாரத்தோடயும் இருக்கு, தேசிய கொடியத்தோடயும் இருக்கு. கடிகாரம் சின்ன செல்லு வருங்கண்ணா. அது மாட்டிக்கிட்டா கடிகாரம் ஓடும். நிறைய கிஃப்ட் ஐட்டம் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நிறைய வெரைட்டிஸ், நிறைய மாடல் இருக்கு. Thank you.